நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் உர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். போன வாரம் எங்கள் தோட்டத்துக்கு கம்ப்ளீட்டாக திட உரம் கொடுத்தோம். கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு அதோட கூட பயோ ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்தோம். இப்போ இந்த வாரம் ஒரு திரவ உரம் கொடுக்கலான்னு இருக்கோம். அந்த உரத்தை எப்படி செய்கிறது, எந்தெந்த முறையில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையெல்லாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் தயாரிக்க போகிற இந்த கரைசல் மூன்று விதமான வேலைகளை செய்யும். அதாவது பயிர் ஊக்கியாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், அதே சமயத்தில் பூச்சிகளையும் விரட்டும். இப்போ அந்த கரைசல் தயாரிக்கிறதுக்காக இங்கே பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து எருக்கு இலை. இந்த எருக்கு இலை மட்டும்தான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இல்லை, ஆனால் இதை பக்கத்து காலி பிளாட்லேருந்து நான் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். இந்த எருக்கு இலை என்ன செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் உள்ள சத்து போராக்ஸு. இந்த போராக்ஸ் வந்து செடிகளில் பூக்களும் பிஞ்சுகளும் கொட்டாமல் பாதுகாக்கும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். அடுத்து செல்களில் அதாவது தொற்றுகள் ஏற்படாமல் இது பாதுகாக்கும். இப்போ இங்கே இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து திருநீற்று பச்சை. இதிலேருந்து தான் அந்த சப்ஜா விதை தயாரிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்த செடி வந்து நல்லா முதிர்ந்து விதைகளை உற்பத்தி பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த செடியை அடியில் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி விதைகள் கொட்டி கிடக்கு சப்ஜா விதை. இதுவும் நமக்கு வந்து தெரப்பியூட்டிக், அதாவது நோயை குணப்படுத்துகிற தன்மை இதுக்கு இருக்குது. நாம் கூட இதை வந்து சளி, காய்ச்சல், இருமலுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறோம். குளிர்ச்சியை தரக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. இப்போ வந்து செடிகளுக்கு மழை பனி எல்லாம் முடிஞ்சு வெயில் காலம் வரும் பொழுது அந்த கோடை வெப்பத்தை தாங்கிறதுக்கு கூடிய சக்தியையும் இது கொடுக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆலோவேரா. இந்த ஆலோவேராவில் பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இருக்குது. அது தவிர இந்த ஆலோவேரா நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃப்ளேவனாய்டுகள், அடுத்து வந்து சலிசிலிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்துட்டு செல்களில் பூஞ்சாலம் ஏற்படாமல் இது வந்து பாதுகாக்கும். Anti bacterial, anti viral, anti fungal ப்ராப்பர்ட்டியை கொண்டது. அதனால் நோய்கள் வராமல் தடுக்கும். அடுத்து இதில் இருக்கக்கூடிய இந்த சத்துக்கள் வந்துட்டு செடிகளுக்கு வேர்கள் அதிக உற்பத்தியாகவும் உபயோகமாக இருக்கும். அதாவது ரூட்டிங் ஏஜென்ட்டு. அதனால் இதையும் நாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இதுவும் கோடை வெப்பத்தை தாங்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய ஜெல்லில் இருக்கக்கூடிய பொருள்கள். இங்கே இது பார்த்தீங்கன்னாக்கா நிலவேம்பு. இந்த நிலவேம்பு எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. இப்போ இந்த நிலவேம்பும் பூத்துருச்சு பாருங்கள். என்ன அருமையான பூவு. இந்த பர்பிள் கலர் பூவு இங்கே இருக்குது. இது பூத்ததுக்கு அப்புறம் இந்த நிலவேம்பு வரப்போகிற கோடை காலத்தில் அப்படியே காஞ்சு போயிடும். அதில் இருக்க காய்கள் கூட இங்கே தெரியுது பாருங்கள், பச்சையாக.
இந்த பொருள்கள் எப்படி பூச்சி விரட்டியாக செயல்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த ஆலோவேராவிலையும் நிலவேம்புலையும் இருக்கக்கூடிய கசப்பு தன்மைக்காக பூச்சிகள் வராது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எருக்கு இலை. இந்த எருக்கு இலையில் இருக்கிற அந்த ஒரு எரிச்சல் தன்மையினால் பூச்சிகள் வராது, ஓடிடும். இந்த செடியை பூச்சிகள் அட்டாக் பண்ணாது, இந்த செடியும் பூச்சிகள் அட்டாக் பண்ணாது, இந்த ஆலோவேராவும் பூச்சிகள் அட்டாக் பண்ணாது, நிலவேம்பையும் பூச்சிகள் அட்டாக் பண்ணாது, திருநீற்று பச்சையையும் பூச்சிகள் அட்டாக் பண்ணாது. இப்போ இது மூணையும் நாம் பார்த்துட்டோம். திருநீற்று பச்சையில் ஏன் அப்படின்னு சொன்னாக்கா பூச்சிகள் வராது, ஓடிடும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ஸ்மெல்லு, அதனால் பூச்சிகள் வராது. ஆக மொத்தத்தில் இந்த நாளையும் பார்த்தோன்னா இந்த 4 செடிகளையும் பூச்சிகளும் தாக்காது, ஆடோ மாடோ சாப்பிடவும் செய்யாது. அதனால் இந்த காம்பினேஷன் நமக்கு வெற்றிகரமாக பூச்சி விரட்டியாகவும் நோய் தாக்குதலை சமாளிக்கக்கூடியதாகவும், அதாவது உரமாகும். அதுக்கு மேலே இதில் இந்த நாலுலேயுமே எல்லா விதமான மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது தாது உப்புக்கள், பொட்டாசியம், பாஸ்பரஸ், நைட்ரஜன் சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால இது வந்து ஒரு முழுமையான பயிர் ஊக்கி, பூச்சி விரட்டி, அடுத்து நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக சொல்லலாம். இப்போ இந்த 4 பொருள்களையும் ஒன் பை ஒன்னாக மிக்சியில் போட்டு நாம் எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். எருக்கு இலை இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த பக்கெட்டில் சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. ஒரு மூடியை போட்டு மூடி நிழலில் வச்சிடலாம். ஒரு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு இதை எடுத்து நாம் செடிகளுக்கு மண்ணுக்கும் கொடுக்கலாம், இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அடுத்த நாள் இந்த கரைசலை தோட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேரும். இப்போ இதை வந்து நாம் 2 இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து மண்ணுக்கு கொடுக்கறதுக்கு, இன்னொன்று இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் இது வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இந்த கரைசலை 1 லிட்டர் எடுத்து இந்த மக்கில் ஊற்றி வச்சுக்குவோம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக. மீதி இங்கே பாருங்கள், மீதி இருக்க கரைசலை 20 லிட்டராக நாம் வந்து டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தூக்கி இங்கே தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 20 லிட்டர் பக்கெட்டில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு செடி இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதோட கூட இன்னும் தண்ணி சேர்த்துக்கிறோம். 20 லிட்டர் ஆக்கியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்குவோம். மண்ணுக்கு ஊற்றுறதுக்கு நம்ம வந்து ஃபில்டர் பண்ண வேண்டியதில்லை, ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தான் ஃபில்டர் பண்ணணும். இன்னுமே எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள் கரைசல், அவ்வளவும் இந்த பச்சை கலர் ஃபுல்லாக தழை சத்துக்கள் தான். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இனி வரப்போகிற காலங்களில் சத்துக்களும் அதிகம் தேவை, பூச்சிகள் தாக்குதலும் அதிகமாக இருக்கும். அந்த அடுத்து இந்த வெப்பத்தையும் தாங்கி வளரணும். அதுக்கு இந்த உரம் நல்லா உதவியாக இருக்கும். இந்த உரத்தை காய்கறி செடிகளுக்கு முதல்ல நாம் கொடுத்துடலாம். பிற்பாடு நாம் கொடி காய்கறிகளுக்கு கொடுக்கலாம். கத்தரி, தக்காளி, வெண்டை, மிளகாய் செடிகள், அந்த ரோஸ் செடிகள், பூச்செடிகளுக்கு இதுக்கெல்லாம் நாம் கொடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மக்களை அரை மக்கு கொடுத்தா போகிறோம் ஒவ்வொரு செடிக்கும். இந்த பர்பிள் மிளகாய் செடி நல்லா காய்ச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு அரை மக்கு கொடுத்துருவோம். இந்த கத்தரி செடி பூவும் பிஞ்சுமா இருக்குது. இதுக்கும் ஒரு அரை மக்கு கொடுத்துடலாம். பக்கத்திலே செடி அவரை செடி, காய்களும் இதில் பூக்களும் நிறையா இருக்குது. இதுக்கும் நாம் கொடுத்துடலாம். இது பெரிய செடியாக இருக்கிறதுனால நாம் இதுக்கு ஒரு 2 மக்கு கொடுத்துடலாம். பெரிய க்ரோ பேக்கில் இருக்குது, 18x18. அதனால் இதுக்கு 2 மக்கு கொடுத்துட்றோம். பதியன் போட்ட ரோஸ் குச்சி நல்லா தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுலேயும் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கும் நாம் கொடுத்து விட்ருவோம். தழை சத்து நிறையா இருக்கிறதுனால நல்லா வளரும். தக்காளி செடிக்கும் கொடுத்துக்குவோம். காயும் பூவும் நிறையா இருக்குது, அதனால் இதுக்கும் நாம் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். எல்லா செடிகளுமே நல்லா ஆரோக்கியமாக நல்லா காய்கள் அதிகமாக காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்தந்த செடிகளுக்கு எந்த நேரத்தில் என்ன உரம் கொடுக்கணுமோ அதை நாம் கவனித்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி நாம் மகசூலை மாடி தோட்டத்தில் இருந்தும் அதிகமாக நமக்கு மகசூல் கிடைக்கும். எப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மண்ணுக்கு ஊற்றுனதை விட ஸ்ப்ரே பண்ணுறது கொஞ்சம் டைல்யூட்டடாக தான் இருக்கணும். அதனால் இந்த 1 லிட்டர்லேருந்து ஒரு அரை லிட்டர் கரைசலை இதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இதை நல்லா டைல்யூட் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா டைல்யூட் பண்ணிட்டோம். இதை வடிகட்டி ஸ்ப்ரேயரில் எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டிக்குவோம். இந்த ஸ்ப்ரேயர் நாம் தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். ஸ்ப்ரேயரில் எடுத்தாச்சு கரைசலை. இப்போ எல்லா செடிகளுக்கும் நல்லா இலைகள் மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். இது எறும்புகளை கூட கட்டுப்படுத்தும், எறும்புகள் கூட வராது இதை நாம் ஸ்ப்ரே பண்ணணுன்னா. இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், இலைகளுக்கு அடியிலையும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். இந்த மஞ்சளாக இருக்கிற செடியெல்லாம் பச்சை ஆயிரும். இப்போ நாம் கொடுக்குற உரத்தினாலையும் ஸ்ப்ரே பண்ணுறதுனாலையும். வெயில் மறுபடியும் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.